கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Isaiah 41ஆம் அதிகாரம் 14-15 வசனம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறுகூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய மீட்பர் உரைக்கிறார். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது கர்த்தர் ஒரு என்ன சொல்ல, யாக்கோபின் பூச்சியே, முதல்ல பூச்சி, சிறு பூச்சியேன்னு சொல்றாரு, பூச்சியே. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறு கூட்டமே சொல்லுவாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோ போரடிக்கிறதுக்கு ஒரு பெரிய இயந்திரமா மாற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. பற்களுள்ள இயந்திரமாக்குவேன், அவைகளால் பெரிய மலைகளை கூட பதற்கு, மலைகளை கூட நீங்க பதருக்கு ஒப்பா எல்லாம் அடிச்சிருவீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்க கர்த்தருடைய கரத்தில் வரும்போது நீங்க முதல்ல ஒரு சிறு பூச்சியா இருக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு சிறு கூட்டமா இருந்தாங்க. ஆனா அவங்களை கொண்டு கர்த்தர் அநேக காரியங்களை செய்தார், இன்றையும் செஞ்சு கொண்டிருக்கிறார். நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளும் சிறு கூட்டமா இருக்கலாம். சிறு அற்பமா எண்ணப்பட்டா ஒரு நம்முடைய எந்த ஒரு ஏதாவது விஷயத்துல எல்லாம் குறைவுபட்டவங்களா இருக்கலாம். பொருளாதாரத்திலேயோ இல்லை எந்த ஆரோக்கியத்திலயோ எந்த விஷயத்துல குறைபட்டு ஒரு சிறிய பூச்சி மாதிரி சிறுமையாக இருந்தீங்கன்னா நீ கர்த்தருடைய கரத்தில் வரும்போது உங்களை கொஞ்சம் கொஞ்சமா தேவன் மாற்றுவார். சிறு பூச்சை சிறு கூட்டமா மாற்றின தேவன் அடுத்ததாக எப்படி கொண்டு போறார்? ஒரு இயந்திரமா மாத்துறார். போரடிக்கு பற்களுள்ள இயந்திரமா மாத்துறார். அடுத்த லெவலுக்கு உயர்த்துறார். அதனால பெரிய மலைகளை கூட உடைத்துவாங்களாம். சிறு பூச்சி தான் ஆரம்பிக்க வாழ்க்கை. ஆனா அந்த உலகத்துல முடிக்கும் போது ஒரு ஜெயமுள்ள மலைகளை கூட உடைக்கத்தக்க ஒரு கருவியாக தேவன் மாற்றுகிறார். இந்த வேளையில் நம்ம அர்ப்பணிப்போம், கர்த்தருடைய கரத்துல அர்ப்பணிப்போம். நம்முடைய ஏதாவது பாவங்கள் தேவன் கிரியை செய்வதற்கு தடையாக ஏதாவது பாவங்கள் இருக்க தேவனுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். அவருடைய கற்பனைப்படி வாழ்வோம். கண்டிப்பாக நீங்க சிறு பூச்சியா உங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கலாம். கர்த்தருடைய கருத்து வந்திருக்கலாம். ஆனா இந்த உலகத்துல முடிக்கும் போது ஒரு பெரிய இயந்திரோட ஒரு பெரிய ஒரு வல்லமையாக தேவன் உங்களை பயன்படுத்துவார். எல்லாவற்றிலும் சாட்சியாக மாற்றுவார். பூமியில் எல்லாவற்றிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். அந்த சாட்சியின் வாழ்க்கை மூலமாக நீங்க பரலோகத்துக்கும் உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களையும் பரலோகத்துக்கு வர்றதுக்கும் உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.